தனிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், என் மனதை காயப்படுத்த அங்கே யாரும் இருப்பதில்லை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது நான் Vazhakkaifry சிம்பிளாக எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் வச்சுக்கலாங்க. சோம்பு தூள் தூள் பண்ணி வச்சுக்கணுங்க. ஒரு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தாங்க தாளிக்கணும். அப்போ தான் வாழைக்காய் சூப்பராக இருக்கும். நம்ம செக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய், சோம்பு தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், பொன்னிறமாக வந்தாச்சு. இப்போ நம்ம வாழைக்காய் போட்டுக்க போகிறோம். மஞ்சள் தூள் போட்டுக்க போகிறோம். மிளகாய் தூள் போட்டுக்க போகிறோம். கல் உப்பு இந்த அளவு போட்டுக்கலாங்க. இப்படி ஒரு நிமிஷம் அப்படி ஃப்ரை பண்ணிங்கன்னா வாழைக்காய் குழஞ்சி குழஞ்சி வீணாக போகாமல் இருக்குங்க. அப்படியே எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கம்ப்ளீட்டாக வற்றி வாழைக்காய் வெந்த உடனே நம்ம பார்க்கலாங்க. அப்படி வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்கள், அப்படி மூடி வச்சிடலாம். இடையில திறந்துடாதீங்க, மிளகா காரல் வாடை அடிக்கும். வாழைக்காய் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். வாவ், சூப்பர்! எப்படி வந்திருக்கு பாருங்கள். அட்டகாசமாக இருந்தது. ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். இந்த video பார்த்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.